ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து மருதாணி வந்து அரைக்க போகிறேன். எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். மருதாணியை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு வந்துட்டு புளி போட்டுட்டேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து ஜீனி. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், நிறையா தண்ணி ஊற்றிடாதீங்க. அரைச்சிட்டு பார்ப்போம் எப்படி எப்படி இருக்குன்னு. மருதாணி அரைச்சிட்டேங்க, நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து என் பொண்ணுக்கு வந்து மருதாணியை வச்சு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். நான் அரைச்சேன் அரைச்சேன் எனக்கு வந்து எப்படி செவந்திருக்குன்னு பாருங்கள். கையே நல்லா செவக்குது. புளியும் கொஞ்சோண்டு சுகரும் போட்டேன் இல்லையா, அதனால் வந்து ரொம்ப நல்லா செவக்குது. நீங்களும் இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
வச்சுட்டாங்க. நான் ஒன் ஹவர் கழிச்சு எடுத்துருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. பாய்.